பத்மா என்ன பண்ண போற?
முறுக்கு சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த மழைக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சா, மாவு கொஞ்சம் இருந்துச்சு, முறுக்கு மாவு.
ம், ம், ம்,
அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பும் எள்ளும் சேர்த்துருக்கோம்.
ம், ம், ம்,
அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசறிக்கணும்.
ம்,
இதுக்கு அளவு வந்து எட்டு டம்ளர் அரிசி பச்சரிசி போட்டிங்கன்னா
ம், ம்,
ஒரு டம்ளரு மூணு டம்ளர் உளுந்து ரொம்ப செவக்காமல் லைட்டாக வறுத்துட்டு அரைக்கணும்.
ம், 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 ம்,
பச்சரிசி வந்து லைட்டாக கழுவிட்டு போடலாம், கழுவாமையும் போடலாம்.
ம்.
கழுவிட்டு நிழல்ல நல்லா காய வச்சுக்கிறணும்.
கழுவாம போட்டாக்க முறுக்கு சிவக்கும்.
ஆமாம், கழுவுனா நல்லா வெள்ளையாக இருக்கும் முறுக்கு.
ம்,
நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த உளுந்தையும் லைட்டாக ஒரு வாசனை வரும் உளுந்து வறுக்கும் போது, அந்த மாதிரி வரும்போது இறக்கிடணும்.
ம், ம்,
ரெண்டையும் கொஞ்சம் ஆற வச்சு மிஷினில் நைஸாக முறுக்குக்குன்னு சொன்னோம்னா நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க.
ம், ம், ம்,
அந்த மாதிரி அரைச்சி கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நம்ம வேணுங்கையில புழிஞ்சு சாப்பிட்லாம்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். கையில் ஒட்டக்கூடாது. பிணைஞ்சிட்டு கடைசியில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி பிணைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு, இது பேர் தேன் குழல். செட்டிநாடு சைடு தேன் குழல்னு சொல்லுவாங்க. முறுக்குன்னு சொல்லலாம், தேன் குழல்னு சொல்லலாம்.
கையில தண்ணி.
எண்ணெய்க்குள்ள புழிஞ்சு விடணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடு இல்லைன்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்கும். எண்ணெய் சூடாக இருந்தாதான் நல்லா வேகும் கிறிஸ்பியாக. இந்த பாருங்க, இப்படி திருப்பி விடணும். இது வந்து முறுக்கு எடுக்கிற கம்பி. இது என் மாமியாருக்கு மாமியார் வச்சிருந்த கம்பி.
அது ஒரு தங்கத்துல வச்சிருந்தாலும் யூஸ் ஆகும். இரும்பு கம்பியை வச்சுக்கிட்டு மாமியார்
தங்கத்துல வச்சிருந்தாதே நேரம் பத்திரமா வீட்டுக்குள்ள வச்சிருப்பாள், யூஸ் பண்ண முடியாது.
இதுதான் முறுக்கு புளியுற அம்மா. இது பேர் பத்மா.
இந்த பாருங்க, இந்த மாதிரி கரண்டிலையும் செஞ்சீங்கன்னா அழகா வரும். உங்களுக்கு எண்ணெய்க்குள்ள புழிய முடியலைன்னா இந்த மாதிரி கரண்டியில புழிஞ்சு இப்படி போட்டுக்கலாம். கரண்டியில கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறணும், இல்லைன்னா ஒட்டும் மாவு.
சரி.
வெந்துருச்சுன்னா அப்படி சலசலப்பு இல்லாம அடங்கிடும்.
சத்தம் ஓசை இல்லாம இப்படி இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஓசை வராது வெந்துருச்சுன்னா.
வெந்துடும்.
இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துடலாம்.
முறுக்கு ரெடி.